அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புனித நகரமான காசியில் கங்கை, யமுனை, சரஸ்வதி நதிகள் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமத்தில் மூழ்கி எழுந்தால் செய்த பாவங்கள் அனைத்தும் விலகிவிடும் என்று கூறப்படுகிறது. இதை போல தென்னகத்தின் காசி என்று போற்றப்படுகின்ற பவானி கூடுதுறையில் காவேரி, பவானி மற்றும் கண்ணுக்கு புலப்படாத அமுத நதிகள் கூடுமிடம் தட்சிண பிரியாகை என்றும் அழைக்கப்படுகிறது. பவானி கூடுதுறையில் முழுகி எழுந்து சங்கமேஸ்வரரை வழிபட்டு தோஷங்களை நீக்குவதற்காக லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடுதுறைக்கு வருகை தருகின்றனர். காவிரி நதி ஒரு புறமும் பவானி நதி மறுபுறமும் சூழ்ந்திருக்க எழில் சூழ்ந்த தீவு போல காட்சி அளிக்கிறது பவானி கூடுதுறை. ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது பவானி கூடுதுறை சங்கமேஸ்வரர் கோவிலாகும். திருஞான சம்பந்தர் மற்றும் அருணகிரிநாதனார் பாடப்பெற்ற திருத்தலமாகும். இந்த சங்கமேஸ்வரர் ஆலயத்திற்கு பத்மகிரி என்ற இன்னொரு பெயரும் இருக்கிறது. அதே போல இந்த தலத்தை சுற்றி நாககிரி, வேதகிரி, மங்களகிரி, சங்ககிரி என்ற நாலு மலைகள் காணப்படுகின்றன. தேவார பாடல்களில் இருநூத்தி எழுபத்தி நாலாவது திருத்தலங்களில் பவானி இருபத்தி ஏழாவது தலமாக பாடப்பெற்றுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பவானி கூடுதுறையில் சுயம்புலிங்க மூலவர் சங்கமேஸ்வரர் ஆவார். இறைவி வேதநாயகி அல்லது வேதாம்பிகை என்று அழைக்கப்படுகிறார். இந்த கோவிலில் ஆதிகேசவ பெருமாளுக்கும் சவுந்தரவல்லி தாயாருக்கும் சன்னதிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அம்மன் சன்னதிக்கும் ஈஸ்வரன் சன்னதிக்கும் இடையில் முருகன் சன்னதி அமைந்திருக்கிறது. இந்த கோவிலானது சோமஸ்கந்தா அமைப்பு கோவிலாகும். பவானி சங்கமேஸ்வரருக்கு அழகேசன், சங்கமநாதன், மருத்துவலிங்கம், வாணிலிங்கேஸ்வரர், வக்கீரேஸ்வரன், நாற்றாலீஸ்வரன், திருநன்னுடையார் என்றெல்லாம் திருநாமங்கள் இருக்கின்றன. அதே போல அம்பாள் வேதநாயகிக்கு பவானி, சங்கமேஸ்வரி, பன்னார் மொழியம்மை, பந்தார் விரலம்மை, மருத்துவ நாயகி, வக்கிரேஸ்வரி என திருநாமங்கள் வழங்கப்படுகின்றன. உலகத்தில் உள்ள புனித தலங்களை தரிசிக்க வந்த குபேரன் ஒரு நாள் இந்த தலத்துக்கு வந்தபோது யோகிகள், ஞானிகள், முனிவர்கள், கந்தர்வர்கள் தவம் செய்வதை கண்டு வியந்து பார்த்தார். அத்துடன் மான், புலி, சிங்கம், பசு, யானை, நாகம், எலி போன்ற பல்வேறு உயிரினங்கள் ஒன்றாக நீர் அருந்துவதையும் கண்டு தவத்தில் இருப்பவர்களை தொந்தரவு செய்யாமலே இருப்பதை கண்டு குபேரன் ஆச்சரியம் அடைந்தார். அதை பார்த்த குபேரன் அந்த இடத்தில் தெய்வீக சக்தி இருப்பதை உணர்ந்து கொண்டு இறைவனின் தரிசனம் வேண்டி பவானியில் தவம் மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. குபேரனின் தவத்தால் மகிழ்ச்சி அடைந்த சிவபெருமானும் திருமாலும் குபேரனுக்கு காட்சி அளித்தார்கள்.
அது மட்டும் இல்லாமல் அங்குள்ள இலந்தை மரத்திற்கு அடியில் சுயம்பாக தோன்றி அருள் புரிந்தார் ஈசன். அப்பொழுது அழகேசன் என்ற பெயரில் திருத்தலத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிக்க வேண்டும் என குபேரன் வரம் கேட்டு ஈசனிடம் பெற்றுக்கொண்டதாக கூறப்படுகிறது. அன்றிலிருந்தே அன்றிலிருந்தே இந்த தலம் தட்சிண அழகை என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது. சிவனுக்கு இடப்பக்கம் ஆதி கேசவ பெருமாளாக திருமால் எழுந்தருளி இருக்கிறார். சங்கமேஸ்வரர் கோவிலில் அழகிய வேலைப்பாடுகளை கொண்ட ராஜகோபுரம் வடக்கு திசை நோக்கி அமைந்திருக்கிறது. இந்த கோபுரத்தை ஒட்டியது போலவே வைகுண்ட வாசலும் அமைந்திருக்கிறது. இக்கோவிலில் உள்ள கல் சிற்பங்கள் புராண கதைகள், தேவார கதைகளை விளக்குவது போல அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த கோவிலில் தலவிருட்சமாக இலந்தை மரம் இருக்கிறது. சங்கமேஸ்வரரை வேண்டி இந்த பழத்தை சாப்பிட்டால் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று நம்பிக்கையாக கூறப்படுகிறது. வருடந்தோறும் மாசி மகம் ரத சப்தமிக்கு மூன்றாவது நாள் சூரியனின் ஒளி சங்கமேஸ்வரர் வேதநாயகி சுப்பிரமணியர் மீது விழுவது சிறப்பம்சமாகும். பவானி கூடுதுறையில் மூழ்கினால் எல்லா காலங்களிலும் பயன்கள் கிடைக்கின்றன. இருந்தாலும் ஆடி பதினெட்டு, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை ஆகிய நாட்களில் பவானி கூடுதுறையில் மூழ்கினால் கூடுதல் சிறப்பாகும். சித்திரை மாதத்தில் நடைபெறும் திருவிழா தேரோட்டத்துடன் விமரிசையாக வருடந்தோறும் நடத்தப்பட்டு வருகிறது. அதே போல சிவராத்திரி அன்று ஏராளமான பக்தர்கள் பவானிக்கு வருகிறார்கள். மறைந்த முன்னோர்களுக்கு அமாவாசை நாட்களில் கூடுதுறையில் தர்ப்பணம் செய்வதற்காகவும் பிண்டம் வைப்பதற்காகவும் ஆயிரக்கணக்கானோர் வந்து செல்கின்றனர். ஆடி மாதம் பதினெட்டாம் தேதியில் பவானி கூடுதுறையில் ஏராளமான பக்தர்கள் வந்து நீராடி சங்கமேஸ்வரரை வழிபடுகிறார்கள். அதே போல பவானி கூடுதுறையில் கூடும் சுமங்கலி பெண்கள் தேங்காய், பழம், பூ, காதோலை, கருகமணி, மஞ்சள் கயிறு ஆகியவற்றை வைத்து வழிபாடு செய்கிறார்கள். காவேரி அம்மனுக்கு தீபாராதனை காட்டியும் மாங்கல்யம் நிலைக்கவும் திருமணமாகாதவர்கள் திருமணம் கைகூட வேண்டி மஞ்சள் நூலை கையில் அணிந்து கொள்கிறார்கள். பூஜை செய்த பொருட்களை ஆற்றில் விட்டு வழிபடுகிறார்கள். புதுமண தம்பதிகள் காவிரி தாய்க்கு பூஜை செய்து தங்களது திருமணத்தன்று அணிந்திருந்த மணமாலையை எடுத்து ஆற்றில் விடுவதை வழக்கமாக வைத்துள்ளார்கள். பவானி கூடுதுறையில் அனைத்து விதமான தோஷங்களுக்கும் பரிகாரங்கள் செய்யப்படுகின்றன. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் பவானி கூடுதுறையில் நீராடி விநாயகரையும் சங்கமேஸ்வரரையும் வழிபட்டு இங்கு உள்ள இலந்தை பழத்தை சாப்பிட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. மாந்தி தோஷம், குளிக சாந்தி தோஷம் உள்ளவர்கள் மாந்தி கிரகத்தின் ரூபத்தில் தனி சன்னதியில் வீற்றிருக்கக்கூடிய சனி பகவானை வழிபட்டால் அந்த தோஷமானது நீங்கிவிடும். அதேபோல காய்ச்சல், தோல் வியாதி, மனநலம் பாதிக்கப்பட்டவர் இந்த கோவிலில் உள்ள ஜரகேஸ்வரர் சன்னதியில் அபிஷேகம் செய்த பிறகு மிளகு ரசத்துடன் அரைக்கீரை கூட்டு நெய்வேத்தியமாக செய்தால் உரிய நிவாரணம் பெற்றுவிடலாம்.
வாயு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள் வில்வத்தால் அர்ச்சித்து அதனை உணவில் சேர்த்து வந்தால் வாயு பிரச்சனையானது நீங்கிவிடும். அகால மரணம் அடைந்தவர்களுக்கு பவானி கூடுதுறையில் நாராயண பலி பூஜை செய்யப்படுகிறது. நாகதோஷம் உள்ளவர்கள் கல்லில் செய்த நாகரை எடுத்துக்கொண்டு வந்து ஆற்றின் கரையில் உள்ள விநாயகர் அருகே பிரதிஷ்டை செய்தால் தோஷங்கள் நீங்கிவிடும் என்றும், செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் ஆண்களாக இருந்தால் வாழை மரத்துக்கு தாலி கட்டி அதை ஆற்றில் விடுவதும், பெண்களாக இருந்தால் அரசங்கொத்துக்கு பூஜை செய்து அதை ஆற்றில் விடுவதும் வழக்கமாக இருக்கிறது. பவானி சங்கமேஸ்வரர் ஆலயமானது காலை ஆறு மணி முதல் பகல் ஒரு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். பவானி, காவேரி மற்றும் கண்ணுக்கு புலப்படாத அமிர்த நதிகள் என்ற மூன்று நதிகள் சங்கமிக்கும் இடமாக கூடுதுறை அமைந்திருக்கிறது. மூன்று ஆறுகளும் கூடும் இடத்தில் உள்ளதால் இக்கோவிலில் சிவன் சங்கமேஸ்வரர் என பெயர் கொண்டுள்ளார். பவானியும் காவிரியும் கூடும் இடத்தில் வடகரையில் சுமார் நாலு ஏக்கர் பரப்பளவில் இந்த கோவிலானது இரண்டு வாயில்கள் உள்ளன. கோவிலின் முதன்மை கோபுரம் வடக்கு திசையிலும் ஐந்து நிலைகளையும் ஏழு கலசங்களையும் கொண்டு அமைந்திருக்கிறது. இறைவியின் சன்னதி கிழக்கு நோக்கி அமைந்திருக்கிறது. அதன் வலது பக்கத்தில் அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் பாடியுள்ள சுப்பிரமணியர் சன்னதியும் அமைந்திருக்கிறது. அதற்கடுத்தாற்போல் மூலவர் சன்னதியும் அமைந்திருக்கிறது. அதற்கு பக்கத்தில் ஜிரகேஸ்வரர் திருவுருவமும் மூன்று கால்கள், மூன்று கைகள், மூன்று தலைகளுடன் காணப்படுகின்றன. ஒரு முறை திருஞான சம்பந்தர் இந்த ஆலயத்திற்கு வருகை தந்தபோது அவருடைய அடியர்களை சுரநோய் தாக்கியதாகவும் இங்குள்ள ஜிரகேஸ்வரரை வழிபட்டதால் அவர்களுக்கு அந்த நோயானது நீங்கிவிட்டது என்றும் கூறப்படுகிறது. சங்கமேஸ்வரர் கோவிலின் தெற்கு பக்கத்தில் அறுபத்தி மூணு நாயன்மார்களின் திருவுருவங்கள் காணப்படுகின்றன. ஆயிரத்தி எட்நூற்றி நாலாம் ஆண்டு கோயம்புத்தூரின் கலெக்டராக இருந்த வில்லியம் காரோ தன்னுயிரை காப்பாற்றியதற்காக இந்த கோவிலில் எழுந்தருளக்கூடிய அம்மனுக்கு காணிக்கையாக அளித்த கட்டில் ஒன்று உள்ளது. அதில் அவருடைய கையெழுத்தும் இருக்கிறது. பவானி சங்கமேஸ்வரர் கோவில் தேவார பாடல்களில் இடம்பெற்ற திருத்தலங்களில் கொங்கு நாட்டு திருத்தலங்களில் ஒன்றாகும். நா திருநானா என்றும் அழைக்கப்படுகிறது. பவானி சங்கமேஸ்வரர் ஆலயமானது சேலத்திலிருந்து ஐம்பத்தாறு கிலோமீட்டர் தொலைவிலும் ஈரோட்டிலிருந்து சுமார் பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்கிறது. இந்த கோவில் ஈரோடு மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய மிகவும் முக்கியமான கோவில்களில் ஒன்றாகும். இத்தலத்தில் பாயும் நதி மற்றும் இத்தலத்தில் எழுந்தருளியிருக்கக்கூடிய அம்மன் என மூன்றுமே ஒரே பெயரால் அழைப்பது சிறப்பாகும். இங்கு எழுந்தருளியிருக்கக்கூடிய இறைவனை வந்து வணங்கினால் எந்த ஒரு தீங்கும் வராது என்பதால் இத்தலத்திற்கு திருநானா என்ற சிறப்பு பெயரும் இருக்கிறது. ஒரு காலத்தில் ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானுக்கும் ஏற்பட்ட போட்டியில் மேருமலை பல துண்டுகளாக சிதறியதாகவும் அதன் ஒரு பகுதியே ஒரு வைர போல இந்த பகுதியில் விழுந்தது கொடுமுடி என்று தல புராணங்களில் கூறப்படுகிறது. ஈரோட்டிலிருந்து கரூர் செல்லும் வழியில் சுமார் நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த தலம் அமைந்திருக்கிறது. வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி வரும் காவிரி நதியானது திசை மாறி கிழக்கு நோக்கி பாய்வதும் மேலும் ஒரு இதுக்கு சிறப்பாகும். தேவார பாடல்களில் பாடப்பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலாவது தலங்களில் இத்தலம் இருநூத்தி பத்தாவது தலமாக உள்ளது. பிரம்மா, விஷ்ணு, சிவன் என மும்மூர்த்திகளையும் ஒரே இடத்தில் தரிசிக்கலாம். கொடுமுடி தென் கைலாயம் என சிறப்பை உடையதாகும். தமிழகத்தில் உள்ள பரிகார தலங்களில் இந்த கொடுமுடி தலமும் ஒன்றாகும். நாகதோஷ நிவர்த்தி, ஆயுள் ஹோமம், அறுபதாம் கல்யாணம், ராகுகேது பரிகாரம், திதி தர்ப்பணங்கள் முதலியவை இங்கு காவேரி ஆற்றங்கரையில் சிறப்பாக செய்யப்படுகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி.